Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த உள்ளூராட்சி சபைகள் அமைக்கிறதுல ஒரு சிக்கல் நிலைமை ஒன்று இருக்குது. உள்ளாட்சி சபை தேர்தலில் என்னதான் தமிழ் கட்சிகள் அதிக வாக்களை பெற்றுக்கொண்டாலும் கூட இந்த கூட்டணி அமைக்கிற சம்பந்தமாக இன்னுமே குழப்ப நிலைமை இந்த தமிழ் கட்சிகளுக்கு இடையில இருக்குது. தமிழரசு கட்சியும் சங்கு சின்னமும் கூட்டணி அமைக்கும் என்று பேசப்பட்டது. பின்னர் அதிலேயும் ஒரு குளறுபடி நிலைமைகள் தோன்றி பிறகு சங்கு சின்னத்துக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில ஒரு மறைமுக முரண்பாடு இப்போ வரைக்குமே இருந்த வண்ணமே இருக்கின்றது என்றுதான் பல இடங்கள்லையும் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி தொடர்பாக அண்மையில் சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய கதவுகள் திறந்துதான் இருக்கின்றன. இது வந்து அர்ச்சுனா ராமநாதனும் கூட்டணிக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் sumanthiran அவர்களோட கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான விடயத்தில் நாங்கள் கொஞ்சம் உறுதியாக இருக்கின்றோம் என்பது தொடர்பாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான ஒரு நிலைப்பாட்டுக்கு சரியான முறையில் தமிழ் கட்சிகள் வந்தால் தான் உள்ளூராட்சி சபைகளை சரியான முறையில் வடக்கில் அமைத்துக் கொள்ள முடியும். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருகோணமலையில் வந்து திருகோணமலை மாநகர சபைக்கு வந்து மாநகர முதல்வர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் திருகோணமலையினுடைய முதல்வர் ஆக உள்ளூராட்சி சபையில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய கந்தசாமி செல்வராசா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆக இந்த கந்தசாமி செல்வராசா அவர்கள் கதைக்கின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று இந்த சபைகள் அமைத்திருக்கின்றோம். ஒரு வள பங்கீட்டின் அடிப்படையில் திருகோணமலை மாவட்டத்திற்கு என்னென்ன அபிவிருத்தி எல்லாம் செய்ய முடியுமோ எல்லா அபிவிருத்தியும் தொடர்ந்து செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவரை குகதாசன் அவர்கள் தெரிவு செய்திருந்தார். குகதாசனம் பேசுகின்ற பொழுது இந்த திருகோணமலை அபிவிருத்தி தொடர்பான பல விடயங்களையும் முன்வைத்திருந்தார். ஆக இந்த திருகோணமலை மாநகர சபையினுடைய இந்த வேட்பாளர் தெரிவு என்று ஒரு வெற்றிகரமாக நிறைவடைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே ஆனால் இந்த யாழ் மாநகர சபையினுடைய வேட்பாளர் தெரிவு தான் கொஞ்சம் இழுபறி நிலைமையில் இருக்குது. எப்படியும் ஜூன் 2ஆம் தேதிக்கு முன்னதாக அவர்கள் இந்த வேட்பாளர்களை தெரிவு செஞ்சு, அதாவது முதல்வர்களை தெரிவு செஞ்சு அல்லது தவிசாளர்களை தெரிவு செஞ்சு உடனடியாக அவர்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் எல்லா சபையிலையும். ஆகவே அவர்கள் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான விஷயம் தென்னிலங்கை பரப்பில் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆளும் கட்சியினுடைய பல தேர்தல் விஞ்ஞாபன விடயங்களை இவர்கள் இன்னுமே நிறைவேற்றவில்லை என்ற ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதிலேயும் குறிப்பாக இவர் அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது முக்கியமான ஊழல் குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்படுவார்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான குறித்த நபர் கைது செய்யப்படுவார்கள் என்ற பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதில் குறிப்பாக பிள்ளையார் மட்டும்தான் கைது செய்திருந்தார்கள். இன்னுமே ஏனையவர்களை கைது செய்யாத ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் மக்களுடைய ஆதரவலை இவர்களுக்கு குறைந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். முன்னைய காலகட்டங்களில் இருந்த அளவிற்கு இவருக்கு அந்த ஆதரவலை இப்போ இல்லை.
அப்போ அந்த ஆதரவு விலையை அதிகரித்துக் கொள்வதற்காக முன்னே நாள் அமைச்சர்களை கைது செய்கிற நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற பொருள்பட ஒரு விமர்சனமும் வந்திருக்கின்றது. விமர்சனமோ அல்லது அவர் செய்கின்ற விடயம், அதாவது ஆதரவு விலையை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த விடயத்தை செல்கின்றார். அதாவது முன்னே நாளில் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்கலாவாக இருக்கட்டும், சாமர சம்பத்தாக இருக்கட்டும், இப்படி பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த கைதில் வந்து இன்னும் சில அமைச்சர்கள் உள்வாங்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் 40 அரசியல் பிரமுகர்கள் வந்து கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற விடயம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதில் ரணில் விக்ரமசிங்கே, மஹிந்த ராஜபக்ச போன்றோரும் இருக்கின்றார்கள் என்கிற தகவலும் பேசப்பட்டிருந்தது. அந்த வகையில் மஹிந்த ராஜபக்சனுடைய ஒரு விடயம் வந்து இப்போ வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை போலீஸ் மாதிரியாக நியமித்தது, அந்த நியமனம் தொடர்பான சந்தேகம் எழுகின்றது என்கின்ற பொருள்பட கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, அது மட்டும் இல்லாமல் இளம் பத்திரிகையாளர் சபை உட்பட 9 பேர் கொண்ட குழு வந்து ஒரு மனுவை நீதிமன்றத்தில் கையெழுத்திருந்தது. அந்த மனுவினை வந்து நீதிமன்றம் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அந்த மனு தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது வந்த பிறகுதான் என்ன விடயம் இதில் ரணில் விக்ரமசிங்கே மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்ற விடயமும் தெரிய வரும். அதே குறிப்பாக அமைச்சரவையின் தீர்மானங்கள் நிறைவேற்ற முன்னமே இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்களை வந்து போலீஸ் அதிபர் நியமித்து விட்டார் என்ற ஒரு விடயப்பொருளை தான் இவர் மேலே இந்த மனுவும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆகவே இப்படியாக ரணில் விக்ரமசிங்கவும் கைது செய்யப்படுவாரா என்கின்ற கேள்வியும் அமைந்திருக்கின்றது. ஆக இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அமைச்சரவை மாற்றம் தொடர்பான குழப்பங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இன்னுமே இருக்குன்றதான் சொல்ல வேண்டும். என்றால் பிரதமர் பதவியில் வந்து மாற்றம் ஏற்படும் என்று ஒரு கருத்து ஒன்று இருந்தது. அதை பிரதமரே மறுத்திருந்தார், அப்படி ஒரு விடயமும் நடைபெற மாட்டாது என்று. அந்த வகையில் அண்மையில் பிமல் ரத்நாயகா பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லுன்னா, அமைச்சரவையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அல்ல, அவர் சொல்லுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொன்னாரா, பொறுப்பான பதவிகள் சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தார். பின்னர் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இன்னொரு அவருடைய ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணலில் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். சில பொறுப்பான பதவிகள் தொடர்பான சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்படலாம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக சுனில் ஹந்தினெத்தி அவர்களிடம் தெரிவித்த போது இந்த அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக இந்த விடயங்களும் இடம்பெறவில்லை என்ற பொருள்படத்தான் அவர் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக ஏதாவது யாராவது பேசியிருந்தார் இருந்தாலும் கூட அது தொடர்பாக எனக்கு தெரியாது என்ற பொருள்பட யார் சுனில் ஹந்தினெத்தி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக இவர்களுக்குள்ள முரண்பாடு இருக்கின்றதா, யார் இந்த ஆளும் கட்சிக்குள்ளேயே முரண்பாடு இருக்கின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்ரோமாரசநாயக் அவர்கள் ஒரு பதிவினையும் விட்டிருக்கின்றார். அதாவது சரியான திசையில் வந்து ஒரு மாற்றத்துக்கான திசையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் செய்கின்ற இந்த விடயத்திற்கான ஒரு திசை திருப்பல் முயற்சி ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம் என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய முகவழி புத்தகத்தில் ஒரு பதிவையை முற்றிருக்கிறார். ஆகவே இந்த இவர்கள் ஒரு பாதையில் பயணிக்கின்ற பொழுது அதை திசை திருப்பதற்கான முயற்சி என்று சொன்னால் அது நடைபெற சாத்தியமில்லாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏன்னால் என்ன பெரும்பான்மை பலம் இவர்கள்ட்ட இருக்குது. திசை திருப்புகின்ற முயற்சி என்றால் எதிர்கட்சி தான் திசை திருப்பணும். அப்படி திசை திருப்பினாலும் இவர்கள் அதை சாய்த்து கொள்ளக்கூடிய பெரும்பான்மை பலம் இவர்கள் இருக்குது. அப்போ அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் ஆளும் கட்சிக்குள்ளே ஏதும் பிரச்சனை இருந்தால் தான் இந்த திசை திருப்புற முயற்சிகள் ஏற்படும். ஆகவே ஆளும் கட்சியைத்தான் விமர்சன நோக்கில் இவர்கள் சொன்னார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அண்மையில் வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து சிலரை சந்தித்து, சில குறிப்பிட்ட அமைச்சர்களை சந்தித்து இந்த ஊடக சந்திப்புகளை மேற்கொள்கிற அமைச்சர்கள் தொடர்பாக கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். குறிப்பிட்ட சில தேசிய மக்கள் சக்தியோட அரசியல் பரப்பில் பயணிக்கிற ஆட்களில் இந்த ஊடகங்களை தவிர்த்து கொள்ளணும் என்ற பொருள்பட ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. ஆக இப்படியாக இந்த ஆளும் கட்சிக்குள்ள சிற்சில பிரச்சனைகள் இருக்கின்றது என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கின்றது இப்போ. ஆக இப்படியாக பல விடயங்கள் வந்து இந்த ஆளும் கட்சிக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்துகிற வகையில் அமைந்திருக்கின்றதா என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கையில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து எங்களுடைய இன அழிப்பு தூபி, இன அழிப்பு தூவி பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து பிரம்டன் நகரில் ஒரு பிரம்மாண்டமாக முன்னெடுக்கப்பட்ட அல்லது கட்டப்பட்ட ஒரு விடயம். அது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய இந்த போன காணொலியில் கூட பேசியிருப்போம். அதில் வந்து இரண்டு மின்குமிழ்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. முகமூடி அணிந்த விசமிகளால் இந்த விஷயம் நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த இன அழிப்பு தூவி என்கின்ற பொழுது அதை ஏற்கனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலையும் அது இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது கோட்டபாய ராஜபக்சவுடைய காலத்தில். அது பல்கலைக்கழக மாணவர்களின் எதிர்ப்பை அடுத்து மீண்டும் அது கட்டப்பட்டது அவர்களுடைய போராட்டத்தின் வாயிலாக. ஆக ஆளும் கட்சியில் இருக்கிற பலரும் இதற்கான எதிர்ப்பு அன்றைய தினம் தெரிவித்திருந்தார்கள். இது மட்டுமில்லாமல் பொதுப்பரப்பில் பயணிக்கின்றவர்கள் கூட, குறிப்பாக நடிகர் கமல்ஹாசன் உட்பட பலரும் இதற்குரிய எதிர்ப்பை இந்த ஈழ வெளியிலிருந்து வெளியிலே இருக்கிறார்கள். ஈழத்திலிருந்து வெளிப்பரப்பில் இருந்து இந்த ஈழத்தை பார்க்கிறவர்கள் கூட அதற்கான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். தமிழக முதலமைச்சர் இந்த விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக பலரும் இதற்கான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அதே போல தான் இப்போ இந்த நடவடிக்கையும் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதில் சில ஆளும் கட்சியில் இருந்தவர்களும் அல்லது இனவாதத்தை பேசுகின்றவர்களும், சரத் வீரசேகர போன்ற இனவாதத்தை பேசுகின்றவர்களும், அது மட்டும் இல்லாமல் விஜயகேரத் போன்ற ஆளும் கட்சியில் இருந்தவர்களும் இதற்கான கவலையை தெரிவித்திருந்தார்கள். எப்படின்னா, இந்த தூபி கட்டப்படுகின்ற பொழுது விஜயகேரத் அவர்கள் கனடா தூதுவரிடம் கூட சந்தித்து தன்னுடைய கவலையை தெரிவித்திருந்தார். ஆக இப்படியாக இந்த தூவி சம்பந்தமான எதிர்ப்பலைகள் தென்னிலங்கையில் உருவாகியது வந்து ஒரு மறுக்க முடியாத விடயமாகவே இருக்கின்றது. ஆக இந்த தென்னிலங்கையினுடைய தூபி, அது மட்டுமில்லாமல் அந்த தூபிக்கான எதிர்ப்புகள் கிளம்பியதை அடுத்து இப்போ இந்த சம்பவமும் இந்த எதிர்ப்பை கிளப்பியவர்களுடைய ஆதரவாளர்களாக மேற்கொள்ளப்பட்டிருக்கலாமா என்கிற சந்தேகத்தின் பேர்களையும் இப்போ ஆய்வுகள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது ஒரு உணர்வு சார்ந்த விடயம். அதிலேயும் குறிப்பாக அந்த அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட விடயம். அதிலேயே ஒரு தாக்குதல் நடத்திட்டு செல்கிற அளவுக்கு ஒரு துணிவு யாருக்கு வந்தது என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. அப்போ இப்படியாக பல விடயங்கள் இந்த நாட்டில் அரசியல் பரப்பில் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் முஸ்பா சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.